பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் armstrong அவர்களுடைய படுகொலை சம்பவம் தான் இப்போ ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே அதிர வச்சிருக்கு. இவருடைய இந்த திடீர் இழப்பானது அவருடைய குடும்பத்தார்களுக்கு இப்போ நம்ப முடியாத அதிர்ச்சியையும் தாங்கிக்க முடியாத சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இப்போ ஒரு வழியா அவருடைய உடலை அவருடைய வீட்டுல இறுதி அஞ்சலிக்காக வச்சிருக்காங்க. இதுல armstrong அவர்களுடைய மனைவியான பொற்கொடி அவங்க வந்துட்டு தன்னுடைய கணவருடைய உடலை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுதுருக்கிறது மட்டும் இல்லாம தன்னுடைய கணவர் வந்துட்டு தன்னிடம் கடைசியா பேசிய விஷயங்களை சொல்லி அவங்க கதறி துடிச்சிருக்கிற நிகழ்வு தான் அங்கிருந்த எல்லாருடைய மனசையுமே ரணமாக்கி எல்லாருக்கும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. armstrong அவர்கள் தன்னுடைய மனைவி கிட்ட அவர் கடைசியா பேசிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிற அந்த சோகமான விஷயங்களை பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோவுல முழுமையா பார்க்கலாம். armstrong அவர்களை கொடூரமான முறையில படுகொலை செஞ்சிருக்கிற விஷயம் தான் இப்போ ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் கொலை நடுங்க வச்சிருக்கு. பழிக்கு பழி வெறிய தீர்க்கிற வகையில இந்த கொடூரமான சம்பவமானது அரங்கேறி இருக்கு. முன்பகை அப்படிங்கிறத தாண்டி armstrong அவர்களுக்கு ஒரு குடும்பமும் இருக்கு. இந்த கொலை சம்பவமானது மனிதனுடைய மனது என்ன மரத்து போச்சா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே ஒரு பெரும் ஆத்திரத்தை ஏற்படுத்தி இருக்கு. பொற்கொடி அவங்க வந்துட்டு தன்னுடைய கணவர் இழப்பு செய்தியை கேட்டு கத்தி கதறியது மட்டும் இல்லாம மயக்கம் அடிச்சு கீழே விழுந்திருக்காங்க. அரசியலுக்கு அப்பாற்பட்டு armstrong அவர்களும் அவருடைய மனைவி பொற்கொடி அவங்களும் ஒரு நல்ல கணவன் மனைவியா வாழ்ந்து வந்திருக்காங்க. armstrong அவர்கள் ஒரு நாள் கூட தன்னுடைய மனைவியை பிரிஞ்சு இருந்தது இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம armstrong அவர்கள் தான் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் தான் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் தன்னுடைய மனைவியோட முழுமையான ஆலோசனைக்கு பிறகுதான் எப்பேற்பட்ட விஷயங்களா இருந்தாலும் செய்வாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம armstrong அவர்கள் தன்னுடைய மனைவி பொற்கொடி அவங்க கிட்ட ஒரு நாள் கூட சண்டை போட்டது இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒரு நல்ல கணவன் மனைவியா சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்த நிலையில அந்த குடும்பத்தார்களுக்கு இப்படி ஒரு சோகமான நிலைமை ஏற்பட்டிருக்கு. நேற்றைய தினம் armstrong அவர்கள் அவர் கட்டிட்டு வந்துட்டு இருக்கிற புதிய வீட்டை பாக்குறதுக்காக வீட்டுல இருந்து தான் கிளம்பி போயிருக்காரு. போறதுக்கு முன்னாடி தன்னுடைய மனைவி கிட்ட கூடிய சீக்கிரமா சொந்த வீட்டுக்கு போயிருவோம் அப்படின்னும் தான் இறந்து போக போற விஷயம் தெரியாம தனக்கு இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம கட்டிட்டு வந்துட்டு இருக்கிற வீட்டை பார்வையிட்டுட்டு தான் சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருவேன் அப்படின்னு சொன்னதாகவும் இரவு தன்னுடைய குடும்பத்தோட வெளியே ஹோட்டலுக்கு சாப்பிட போலாம் அப்படின்னு தன்னுடைய மனைவியை கிளம்பி இருக்க சொல்லிட்டு எப்போதும் இல்லாம பத்திரமா இரு, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதோட போகும்போது தன்னுடைய அன்பு மகளை கட்டி அணைச்சு கொஞ்சிட்டும் போயிருக்காரு. இந்த எல்லா விஷயங்களையும் சொல்லி தான் அவருடைய மனைவி பொற்கொடி அவங்க வந்துட்டு தாங்கிக்க முடியாத சோகத்துல ரொம்பவே கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கிற இந்த விஷயங்கள் தான் அங்கிருந்த எல்லாரையுமே கண் கலங்கி அழுக வச்சிருக்கு. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.